Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று நீ ஆசைப்பட்டு கேட்பது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக ஒரு சில வேண்டுதல்களையே மீண்டும் மீண்டும் நீ என்னிடம் வைத்துக் கொண்டே இருக்கின்றாய். ஆனாலும் அந்த வேண்டுதல்கள் இன்று வரை நிறைவேறவே இல்லை. நாட்கள் தள்ளி தள்ளி சென்று இன்று வரை அது நீடித்து விட்டது. நான் உன்னிடம் கேட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை. அம்மா, நான் உங்களிடம் கேட்டது எதுவுமே இன்று வரை நடக்கவில்லை. நான் கேட்டதை எப்பொழுதுதான் எனக்கு நடத்தி தருவீர்கள் என்று கேட்கின்றாய். இதுவரை அனைத்தும் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. எனக்கு ஒரு வழியை காட்டுங்கள் அம்மா என்று நீ கூப்பிட்ட குரலுக்குத்தான் உன் அம்மா நான் ஓடோடி வந்துள்ளேன். என் தங்கமே, கவலை கொள்ளாதே. தடைப்பட்டது இன்று நிச்சயம் அனைத்து தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி நடந்தே தீரும். கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஒன்று, நானே உன்னை காப்பாற்றுவேன், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத்தருவேன். இது நாள் வரை உன்னுடைய பிரச்சனைகளை சமாளிக்க நான் கற்றுக் கொடுத்தேன். உன்னுடைய கஷ்டங்களை சகித்து கொள்ள கற்றுக் கொடுத்தேன். இனி உன்னை முழுமையாக காப்பாற்றி நீ நினைத்ததை நடத்தி கொடுக்க போகின்றேன். வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கும் என்று நினைக்கின்றாய்? நான் உன்னுடன் இருக்கும் பொழுது சிந்தனை எதற்கு தங்கமே? இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் நான் மாற்றுவேன். எண்ணத்தை நீ தெளிவாக வைத்திரு. வரும் நாட்களை மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கு. நீ முழு மனதுடன் செய்யும் ஒவ்வொரு துளி தானமும் தர்மமும் உன்னையும் உன் சந்ததிகளையும் ஏழு தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். உன்னால் முடிந்த தானத்தையும் தர்மத்தையும் எப்பொழுதும் செய்து கொண்டே இரு தங்கமே. விழுவதற்கு உன் கால்கள் முடிவு செய்தால் எழுந்து ஓடுவதற்கு உன் மனதை தயார் செய். விழுவது உன் கால்களாக இருந்தாலும் எழுந்து ஓடுவது உன் மனமாக இருக்க வேண்டும். விழுந்து விட்டேனே என்று நீ அப்படியே இருந்தால் உன்னால் முன்னேறவே முடியாது. வாழ்க்கையில் வெற்றி பெறவும் முடியாது. என் பிள்ளையான நீ விழுந்து விட்டால் உடனே எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கை கொள்ள வேண்டும். சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரம் என்பதையும் நீ புரிந்து கொள் தங்கமே. அந்த நிரந்தரமான சொந்தம் நான் தான் என்பதையும் நீ புரிந்து கொள். நான் ஒருவள் மட்டுமே உன்னை காக்கும் கடவுளாக உன் அருகிலேயே இருப்பேன். எந்த நேரமும் உன்னை விட்டு நான் நீங்க மாட்டேன் தங்கமே. நீ போகும் இடமெல்லாம் உன்னுடனேயே வருவேன். நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை தங்கமே. இன்று நீ செய்யும் வேலைகளை உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருகின்றேன். என் மேல் நம்பிக்கை வை, என்றும் அது பொய்யாகாது. உனது பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீ எங்கேயோ ஓடிக்கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய இயலும்? என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடல், மனம், செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் இருப்பிடம் உன் இதயமே. உன் இருதயமே எனது கோவில். இனி உன் வாழ்க்கையில் உனது லட்சியம் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. நீ செய்யும் முயற்சிகள் யாவும் நிச்சயம் நிறைவேறும். இந்த அம்மா உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்பதை முழுமையாக நீ உணரப் போகின்றாய். விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்காக அமைத்து தருகின்றேன். இப்பொழுது நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இரு தங்கமே. இன்று நீ ஆசைப்பட்டு என்னிடம் எதை கேட்கின்றாயோ அது நிச்சயமாக நடக்கவிருக்கின்றது. உன்னுடைய கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள், லட்சியங்கள் அனைத்தும் பலிக்கக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் உனக்கு அமையப் போகின்றது. தடைப்பட்டிருந்த காரியங்கள் யாவும் கைகூடி வரப்போகின்றது. சந்தோஷமாக இந்த நாளை தொடங்கு. இது நாள் வரை பல துன்பங்களை நீ சந்தித்து விட்டாய். இருந்தும் உன்னுடைய நல்ல எண்ணமும் நல்ல குணமும் இன்று வரை மாறவே இல்லை. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. கற்களை போல் இருந்தால் அது உனக்கு காயங்களாக கிடைக்கும். எண்ணம் தான் வாழ்க்கை என்பது உனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய எண்ணத்திற்காகவும் நல்ல குணத்திற்காகவும் உனக்கான பரிசை கூடிய விரைவில் நீ பெறப்போகின்றாய். உன்னுடைய நல்ல சிந்தனைக்காகவும் நல்ல குணத்திற்காகவுமே பல நிராகரிப்புகளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்திருப்பாய். உன்னை யாரேனும் நிராகரித்தால் அதனை நினைத்து நீ கவலை கொள்ளாதே.
ஏனென்றால் இவ்வுலகில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாமல் அதை நிராகரிப்பவர்களே அதிகம். என் பிள்ளையான நீயும் விலை உயர்ந்த பொக்கிஷமே. பிரச்சனை ஏற்படும் பொழுது அதற்கான தீர்வை தேடும்படி உன் மனதை தயார்படுத்திக் கொள் தங்கமே. ஏனென்றால் உன் மனதை விட வலிமையான ஒன்று வேறு எதுவுமே இல்லை. வாழ்க்கை என்பது மிக பெரிய எதிர்பார்ப்புகளே இல்லை. சின்ன சின்ன சந்தோஷங்களில் தான் வாழ்க்கை உள்ளது. கன பொழுதினையும் கனமில்லாமல் அணிந்து வா தங்கமே. நீ யாருக்கும் உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. நீ யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவள் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாதவர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே தங்கமே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் போது கலங்க வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள் தங்கமே. ஒரு நாள் வாழ்ந்தாலும் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன்னுடைய தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்கின்றது. அழகான வாழ்க்கை என்று தனியாக இங்கு எதுவும் இல்லை. ரோஜாவை சுற்றி இருக்கும் முட்கள் போல சில உறவுகள் பாதுகாக்கவும், வேர்களைப் போல சில உறவுகள் தாங்கவும் உன் அருகில் இருந்துவிட்டால் போதும். அனைவரது வாழ்க்கையும் அழகானதுதான். அதேபோல் உண்மையான உறவை நான் உன்னிடம் வந்தடைய செய்கின்றேன் தங்கமே. நீ எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம் தங்கமே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவின் ஆசை. உனக்கென்று தனித்திறமை உண்டு. உன்னை அடுத்தவருடன் நீ ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது. என்றும் நீ நீயாகவே இரு. தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு தங்கமே. உன்னை விழ வைக்க அகிலமே முயன்றாலும் அஞ்சாதே. உன்னை வாழ வைக்க உன் அம்மா நான் உள்ளேன். ஒரு நாளும் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது தங்கமே. இனி அப்படி நடக்க விட மாட்டேன். என் ஆசிர்வாதமும் அன்பும் இப்பொழுது உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது. நீ நீண்ட காலமாக வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய் தங்கமே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்தால் போதும், உனது பிரச்சனைகள் காணாமல் போகும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.